காலநிலை மாற்றம்தான் மனித சமுதாயம் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய மாபெரும் சவால். இதை நமது அரசு தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. சொல்வது மட்டுமல்ல, அதை எதிர்கொள்வதற்கான செயல் திட்டங்களையும் தீட்டி வருகிறோம். காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ற வகையில் நம்மை தக்க வைத்துக் கொள்ளும் நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வருகிறோம். tamilnadu பசுமை காலநிலை நிறுவனம், tamilnadu காலநிலை மாற்ற இயக்கம், பசுமை tamilnadu இயக்கம், tamilnadu ஈரநிலை இயக்கம், tamilnadu நெய்தல் மீட்சி இயக்கம் ஆகிய இயக்கங்கள் உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் மேற்கொள்ளப்பட்ட பரப்புரைகள் மூலம் 100 நாள் நீர் சேகரிப்பு இயக்கமானது நீர் பற்றாக்குறையையும் தீர்ப்பதற்காகவும் வேளாண் உற்பத்தி அதிகரிக்கவும் 1.3 லட்சம் நீர் சேகரிப்பு அமைப்புகள் உருவாகியிருக்கின்றது. 12 மாநகராட்சிகள் மற்றும் 9 நகராட்சிகளில் நீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் வடிகால் அமைப்புகள் காலநிலை மாற்றத்தின் தாக்கங்களை எதிர்கொள்வதற்கு ஆயத்தமாக வண்ணம் நவீனப்படுத்தப்பட்டிருக்கு. மேலும் 2477 நகர்ப்புற நீர்நிலைகளை மறுசீரமைப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட பணிகள் நீரின் அளவையும் தரத்தையும் அதிகரித்து நகர்ப்புறங்களின் நிலைத்தன்மையை வலுப்படுத்தி இருக்கிறது. tamilnadu ஈரநிலை இயக்கத்தின் முயற்சிகளால் தமிழ்நாட்டில் இருந்த ராம்சர் தலங்களின் எண்ணிக்கை 1லிருந்து 18ஆக அதிகரிச்சிருக்கு. இதன் மூலம் முக்கியத்துவம் வாய்ந்த சூழல் அமைப்புகளை பாதுகாக்கிறதுல நம்மோட அரசுக்குள்ள உறுதிப்பாட்டை நீங்கள் அறியலாம். மீண்டும் மஞ்சப்பை போன்ற பரப்புரைகள் துணி பைகளின் பயன்பாட்டை அதிகரிச்சிருக்கு. ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய நெகிழி பொருட்களின் பயன்பாட்டை கணிசமாக குறைச்சிருக்கு. முன்பு இருந்ததை விட இப்போ சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வு மக்களிடையே, குறிப்பாக இளைஞர்களிடையே அதிகமாக இருக்கிறது. இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரங்கள்ல 5வது பெருநகரமாக சென்னை இருக்கு. கடந்த 20 ஆண்டுகளா நிகழ்ந்து வரும் விரைவான நகரமயமாக்கலுக்கு ஏற்ப இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையிலும் பல்வேறு சவால்களை சமாளிக்கும் வகையிலும் காலநிலைக்கான செயல் திட்டத்தை தயாரிக்கும் C40 நகரங்களுக்கான கூட்டமைப்பில் சென்னை மாநகராட்சி இணைந்துள்ளது. அந்த அளவு முன்னெச்சரிக்கையாக அரசு செயல்பட்டு வருது. நாம் அனைவரும் இணைந்து தமிழ்நாட்டை உலக அரங்கில் காலநிலை மீள் திறன் மற்றும் நீடித்த நிலைத்த வளர்ச்சியில் மற்ற மாநிலங்களுக்கும் நாடுகளுக்கும் முன்னோடியாக மாற்றி காட்டுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமா உறுதி எடுத்துக்கிட்டு செயல் திட்டங்களை முன்னெடுப்போம். நம்மளோட வழித்தோன்றர்களாக இந்த பூமியில வாழப்போற குழந்தைகள் மற்றும் எதிர்கால சந்ததியினருக்கு பசுமையான இயற்கைக்கு கேடுகள் விளைவிக்காத உலகத்தை கொடுக்க நம்மோட வாழ்நாள திட்டங்களை முன்னெடுத்தோம். அதுல வெற்றி பெற்றோம்னு வரலாறு சொல்லணும். அதுதான் காலத்துக்கும் நமக்கான பெருமை என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன்.